2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 3 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கோவக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் வெங்காயம் நிறையா சேர்த்து வதக்குங்க, நல்லாயிருக்கும் பொரியல், கோவக்காய் பொரியல். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சுங்க. கண்ணாடி பத அளவுக்கு வதக்கினா போதும். நான் இப்போ கோவக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கோவக்காயை கொஞ்சம் அழுக்கு இருக்கும், ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி. இது இப்போ நல்லா காயிலெலாம் உப்பு எல்லாம் பிடிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கோவக்காயை ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க. கோவக்காய்க்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. இது வேகட்டும். இப்போ நம்மளுடைய அருமையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கோவக்காவுக்கு நமக்கு நான் சொன்ன மாதிரி வெங்காயம் நல்லா நிறையா போட்டு வதக்கணுங்களாக்கும் கோவக்காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க.